Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ராசிபலனை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ராசிபலன் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல தேதி கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பை வந்து ஷேர் பண்ணிடுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ்நாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 9ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்துடைய ஞாயிற்றுக்கிழமைங்க. ஆக்சுவலி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒரு சில கிழமைகள்லாம் ரொம்ப விசேஷம் என்று சொல்லப்படுது. அதில் நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக கார்த்திகை மாதத்தில் ரொம்ப விசேஷமாக வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த கார்த்திகை ஞாயிறில் உமா மகேஸ்வர விரதம் இருக்கணும். உமா மகேஸ்வர விரதம் இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது கூடும். ஸோ உமா மகேஸ்வர விரதம் இருக்கிறதுல பெரிய விரதம். அந்த விரதம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கலாம். அது எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நாளை நாள் விரதம் இருக்க மறக்காதீங்க. விரதம் இருக்க முடிகிறவங்க தாராளமாக விரதம் ஃபுல் டே இருங்க. விரதம் இருக்க முடியாதவங்க விரதம் இல்லாமையும் வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் சிவனையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணாவே கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி கூட சிம்பிளாக வந்து வழிபாடு பண்ணலாம். நாளை நாள் முக்கியமான திதி எதுவும் கிடையாது. அஷ்டமி முடிஞ்சு நவமி தான் வருது. ஸோ வேறு எதுவும் பெருசாக நாளை நாள் கிடையாது. நாளை நாள் ஒரு நார்மலான ஞாயிற்றுக்கிழமை என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த நார்மலான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வாங்க தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஸோ குடும்ப விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் நாளை நாள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்துக்கும் நாளை நாள் அவசரப்படக்கூடாது. முடிவு எடுக்கும்போது அந்த முடிவு சரியானதாக இருக்குமா அப்படிங்கிறது நல்லா ஆலோசனை பண்ணும். நாளை நாள் ஆலோசனை பண்ணாமல் அவசர அவசரமாக முடிவு எடுக்கக்கூடாது. நாளை ஒரு நாள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அதனால குடும்ப விஷயங்களில் நாளை ஒரு நாள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும்.
அப்புறம் கற்றல் பணிகளில் நாளை நாள் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். ஸோ கற்றல் பணிகளில் நாளை நாள் என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதற்கேற்ப செயல்படலாம். ஏன்னா உங்களுக்கு குழப்பங்கள் குறையும் போது எல்லாமே உங்களுக்கு நாளை நாள் சாதகமாக அமையும். அதனால் கற்றல் பணிகளில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையுங்கிறதுனால புது விஷயங்கள் எது வேணாலும் நாளை நாள் கற்கலாம். அப்புறம் உங்கள் குழந்தைகளுடைய எண்ணங்களை அறிந்து செயல்படணும். ஏன்னா குழந்தைகளுடைய எண்ணங்கள் ஏதுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் அறியாமல் செயல்பட்டால் அதில் நமக்கும் குழந்தைகளுக்கு இடையே விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைகள் என்ன நினைக்கிறாங்க ஏது நினைக்கிறாங்க அப்படிங்கிறத எல்லாமே நல்லா அறிந்து செயல்படணும். அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அப்புறம் கோபத்தை தவிர்த்து நிதானத்தோடு செயல்படணும். கோபத்தை மட்டும் தவிர்க்காம கோபத்தோடு செயல்பட்டிங்கன்னா இழப்பு உங்களுக்கு தான், உங்களோட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு எதுவும் கிடையாது. அதனால் கோபத்தை தவிர்த்து நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. தொழிலில் கூட புதிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளணும். இல்லைனா கண்டிப்பாக பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்புறம் பொழுதுபோக்கு விஷயங்களில் கூட உங்களுக்கு ஆர்வமானது அதிகரிக்கும். அதனால் பொழுதுபோக்கு விஷயங்களில் இன்ட்ரெஸ்டோடு நாளை நாள் எது வேணாலும் பண்ணுங்க. அப்புறம் முயற்சிகளில் கூட நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான பணிவு வேண்டிய நாள் என்று சொல்லலாங்க. அதாவது நாளை நாள் பணிவோடு இருக்க வேண்டிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நாளைய இந்த பணிவு வேண்டிய நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 6. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பொறுமை வேண்டும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நிதானம் வேண்டும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை ஞாயிற்றுக்கிழமை தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப தனுசு ராசிக்காரங்க நடந்து பயனடைங்க. அடுத்ததா மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உயர் அதிகாரிகளுடைய அறிமுகம் நல்ல மாற்றத்தை வந்து தரும். வெளியூர் தொடர்புகள் மூலம் மேன்மை ஏற்படும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். உறவினர்கள் வழியில் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்தணும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பிரச்சனைகள் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உருவாகும். பொறாமை விலகக்கூடிய நாள். நெக்ஸ்ட் ரிஷபராசி. தடைப்பட்ட பணிகள் முடியும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் நெருக்கடிகள் சமாளிக்கணும். புதிய வேலை சார்ந்த எண்ணம் கைகூடும். வியாபார பணிகளை முன்னேற்றம் உண்டாகும். சில பயணம் மூலம் அனுபவம் மேம்படும். கல்வியில் ஆர்வமின்மை உண்டாகும். பொழுதுபோக்கு செயல்களை கவனத்தோடு செயல்படணும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. நவீன தொழில்நுட்ப கருவிகளை வாங்கணும். வாகன மாற்ற தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். முயற்சிக்கேற்ப புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
சுபகாரியங்கள் கைகூடும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. பூர்வீக வீட்டை விரிவுபடுத்துவதற்கு முயற்சி மேம்படும். ஆதரவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. ஆடம்பர செலவுகளை குறைக்கணும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். சொத்து விற்பனை மற்றும் வாங்குவதில் லாபம் உண்டாகும். வேலையாட்களை தட்டி கொடுத்து செயல்படுவது நல்லது. பணி நிமித்தமான சில முடிவுகள் எடுக்கணும். எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாகும். எதிர்ப்பு மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. எதிலும் படப்படப்பின்றி செயல்படணும். நண்பர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் அலட்சியமின்றி செயல்படணும். நெருக்கமானவங்களோட வீண் விவாதங்களை தவிர்க்கணும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மற்றவர்களை எதிர்பார்த்த முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கணும். குழந்தைகள் ஆதரவோடு இருப்பாங்க. குழப்பங்கள் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. உணவு தொடர்பான துறைகளில் திறமையை வெளிப்படுத்தணும். ரகசியமான சில ஆராய்ச்சி மீது ஆர்வம் ஏற்படும். சிகை அலங்கார பணிகளை ஒருவித ஈர்ப்பு ஏற்படும். உபரி வருமானம் தொடர்பான சிந்தனை மேம்படும். பணிமாற்ற சார்ந்த சிந்தனை உண்டாகும். அறிமுகமில்லாத புதிய சூழலில் இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகும். புதிய முதலீடுகளை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். ஆதாயம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. சுபகாரியங்களை கலந்து கொண்டு மன மகிழ்ச்சியாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த இழுபறியாக எல்லாம் மறையும். கடினமான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். எந்த ஒரு சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். வியாபார பணிகளில் லாபம் கிடைக்கும். உடன் பிறந்தவங்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். சாதனை வெளிப்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து மகர ராசி, சாரி விருச்சக ராசி. உத்தியோகத்தில் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அப்புறம் செயல்பாடுகளில் இருந்து வந்து ஆர்வமின்மை குறையும். அதுக்கப்புறம் வந்து மருத்துவ முயற்சிகளை எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். எதிலும் கட்டுப்பாடு செயல்படுவது நல்லது. அப்புறம் உழைப்பிற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். திட்டமிட்ட செயல்களில் சாதகமான சூழல் அமையும். பக்தி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஆடம்பர பேச்சுக்கள் நம்பி முதலீடுகள் செய்வதை தவிர்க்கணும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். அரசு சார்ந்த செயல்களை கவனம் வேண்டும். சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு கருத்துக்களை வெளிப்படுத்தணும். உத்தியோக பொறுப்புகளால் சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கும். விவேக வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. மன விரும்பியபடி சில பணிகள் செய்து முடிக்கணும். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு ஏற்படும். எதிர்பாராத சிலருடைய வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். கலைப்பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். வெளிவட்டார தொடர்பு மேம்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படணும். மறதி மறைக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களை சாதகமான முடிவு ஏற்படும். மாணவர்களுடைய நினைவாற்றல் மேம்படும். குடும்ப வருமானத்தை மேம்படுத்த முயலணும். மேல்நிலை கல்வியில ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். தடுமாற்றமான சிந்தனை மூலம் செயல்பாடுகளை காலதாமதம் உண்டாகும். இருந்தாலும் நன்மை நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தினசரி ராசி பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலே இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.